வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். திட்டம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தரவுகளுடன் தொடங்குகிறோம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் மிகவும் கவனமாக பரிசீலிக்க உங்களை அழைக்கிறோம். நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை நாங்கள் பகுப்பாய்வு செய்வோம். Gibraltar Industries, டிக்கர் ROCK. இந்த மதிப்பாய்வு மார்ச் 24, 2025 இன் தற்போதைய தரவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Gibraltar Industries INC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. கிரீன் 86 நிறுவனங்கள் ஒப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் உள்ள ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: 10 இல் 8 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 1.7 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு 1.9 புள்ளிகள் என்பதை நினைவில் கொள்க. 8 புள்ளிகளுக்கு எதிராக Gibraltar Industries. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல் Gibraltar Industries மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். 12 மாதங்களில் பங்குகளை பார்க்கலாம். Gibraltar Industries -21.2% என்ற இயக்கவியலை காட்டியது. 15.1% துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக. இது தெளிவாக எதையும் குறிக்கவில்லை, ஆனால் இந்த உண்மையை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Gibraltar Industries INC $1.85 billion ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் $181 பில்லியன் ஆகும். Gibraltar Industries 1.021% பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் $1.05 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. $79 பில்லியன் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனத்துடன் Gibraltar Industries 1.325% பங்கைக் கொண்டுள்ளது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Gibraltar Industries சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் 1.021%, புத்தக மதிப்பு 1.325%.
இது சந்தை மதிப்பின் பங்கை விட 30% அதிகம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. ஆய்வின் கீழ் நிறுவனத்தின் நிதிப் பொறுப்புகள் 0.042 பில்லியன் ஆகும். புத்தக மதிப்பிற்கான நிதிப் பொறுப்புகள் நிறுவனத்தின் பங்குகளில் 4% குறிக்கிறது. நிறுவனத்தின் கடன் நிலைக்கான மதிப்பீடு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் 13.5 ஆகும். துணைப்பிரிவில் சராசரி 0 ஆகும். இது துணைப்பிரிவை விட கணிசமாக சிறந்தது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலையை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $137 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் $162 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போது இருப்பதை விட 18% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் கணிக்கப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் ஏப்ரல் 1. துணைப்பிரிவில் சராசரி 1.6 மற்றும் இது துணைப்பிரிவில் உள்ள சராசரியை விட 13% குறைவு. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலையை அதன் வருவாய்க்கு மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் $1,310 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $1,550 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய தருணத்தை விட 18% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால வருவாயின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விளிம்பு 10.5%, துணைப்பிரிவில் சராசரியாக 4.6% கழித்து. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 15.1%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு நிலை மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 0.761% ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட 34% குறைவாகும். இந்த உண்மை நிறுவனத்தின் தற்போதைய சந்தை விலையின் ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. Gibraltar Industries மாறாக மறுமதிப்பீடு நோக்கி. ஒரு நிறுவன ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு $881 ஆயிரம்.
அதேசமயம் துணைப்பிரிவுக்கு $657,000. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 34.1%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக் கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு ஊழியருக்கும் லாபத்தின் அளவு 65.5 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரியுடன் கழித்தல் 19.3 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு மற்றும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கான சராசரி வித்தியாசம் $85,000 ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் இலாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் விற்பனை அளவு $624 ஆயிரம். துணைப்பிரிவில் 422,000 டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 48%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான விற்பனை மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 1.3% ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி 5.6%. இது ஒரு குறுகிய அழுத்த குறிகாட்டியாகும். காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 40% அளவை காட்டுகிறது. Gibraltar Industries. துணைப்பிரிவிற்கு RSI நிலை 14, தோராயமாக 46%. சாத்தியமான துணைப்பிரிவின் பத்திரங்கள் நிறுவனத்தின் பங்குகளைப் போலவே மேற்கோள் காட்டப்படுகின்றன. Gibraltar Industries. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக $60.88. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் $92.66 ஆகும். உண்மையான மதிப்பீடு மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக 52%. ஆர்டர் டேபிளுக்குச் செல்லலாம். இது உங்களுக்கு கிடைக்கும் இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் பொதுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் இலவசம் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் பகுப்பாய்வின் விளைவாக Gibraltar Industries Inc. தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. $60.89 விலையில் வாங்கும் வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் அதிக மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது.
அமைப்பு மதிப்பீட்டு முறையின் அடிப்படையில் மதிப்பிடப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் 67.14 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 54.64 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஏப்ரல் 23, 2025 அன்று நடந்த பரிமாற்ற அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில் டிக்கர் ELLO சமநிலை விற்பனை வரிசையாக மாறும். பேலன்ஸ் ஆர்டர் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் அடிப்படை அல்லது சமநிலை எதிர்வரிசை தானாகவே மூடப்படும். இந்த வீடியோவை பார்த்ததற்காகவும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்காகவும் பொதுமக்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets. நீங்கள் உண்மையில் இந்த கிரகத்தின் சிறந்த பார்வையாளர்கள்.